ஜனவரி 22 அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் நேற்று கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அனந்தகுமார் ஹெக்டே என்பவர் பாபர் மசூதியை மட்டுமல்ல, இந்த நாட்டில் உள்ள பிற மசூதிகளையும் இடித்து அதில் கோயில்களை கட்டும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று பேசியுள்ளார். இது போன்ற மதவாத அரசியல் நம் நாட்டிற்கு பெரும் ஆபத்து. இளைஞர்களின் வாழ்க்கைக்கும் எதிர்காலத்தையும் சூன்யமாக்கிவிடும். அன்பே சிவம் என்பதுதான் இந்து மதத்தின் அடிப்படையான ஒரு கோட்பாடு. எந்த ஒரு மதமோ இறைவனோ மனிதர்களிடையே மோதல்களை ஏற்படுத்தி மனித உயிர்களை காவு வாங்கி கோயிலை அமைத்து இறைவனை வழிபட வேண்டும் என்பதை வலியுறுத்துவது இல்லை. ஆனால் அயோத்தியில் ஒரு மசூதியை இடித்துவிட்டு அங்கே ஒரு கோயிலை எழுப்பியதன் மூலம் நாட்டிலே மதக்கலவரம் வெடித்து பல மனித உயிர்களை நாம் இழந்தோம். இந்து மதத்தில் ராமராஜ்யம், அதன்படி நாட்டிலுள்ள அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை, சம நீதி கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அரசியல் லாபத்திற்காக மத அரசியல் செய்து மனித உயிர்களை பலி வாங்குவதை அந்த ஸ்ரீராம கடவுளே ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவர்கள் ராமருக்கு கோயில்களை கட்டலாம், ஆனால் உண்மையிலே இந்த நாட்டிலே ராமராஜ்யம் இல்லை என்பதுதான் அர்த்தம். மத வழிபாடு வேறு, மத அரசியல் வேறு. பாஜகவை பொறுத்தவரை மத அரசியல் செய்கின்றார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கர்நாடகாவில் அவர்களுடைய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்த பேச்சு. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ்?
சார், அதிமுகவில் அவர் எடப்பாடி பழனிசாமி அவரோட ஸ்டாண்டில் வந்து நம்பிக்கை உள்ளவங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படின்றது உங்களுடைய கருத்து.
எந்த கான்டெக்ட்ல சொல்லியிருக்கிறாருங்க?
இல்லை, அந்த அயோத்திக்கு வந்து எல்லா அரசியல் கட்சியினரும் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதில் அவரை பற்றி கேட்கும்போது அதிமுகவில் வந்து விருப்பம் உள்ளவங்க போகலாம், எனக்கு வந்து கால்வலி இருக்குன்னா அதனால போறேன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் மற்ற நிர்வாகிகள் விருப்பம் உள்ளவங்க போகலாம் அப்படின்னா அது என்ன அடிப்படையில்?
நான் இப்போ ஒரு பைட் கொடுத்தேன், நான் உங்ககிட்ட சொன்னேன். நான் மத வழிபாடு வேறு, மத அரசியல் வேறு. எந்த ஒரு மதத்திலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட கோயிலை இந்த ஒரு மாஸ்க் அடிச்சுட்டு இந்த கோயிலை கட்டுங்க, இதனால ஒரு நாலு பேருக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்கி என்ன வழிபடுங்கன்னு எந்த கடவுளும் சொல்றது இல்லை. அதாவது அங்கே அயோத்தியில பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், அங்கே ஒரு இருந்த ஏற்கனவே இருந்த ஒரு மாஸ்கை வந்து இது பண்ணிட்டு அங்கே கோயிலை கட்டி இன்னைக்கு அதை வந்து அங்கே ஒரு ராமர் கோயிலை உண்டான அபிஷேகம் பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் ஒரு ஹிந்து தான். ஆனால் வந்து ஹிந்து மதத்தின் கோட்பாடுகளுக்கு படியே அது கிடையாது அவங்க செஞ்சது வந்து. அதனால இது பொறுத்த வரைக்கும் ஒரு எனக்கு பொறுத்த வரைக்கும் அவர் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளுக்கு தவிர்க்க வேண்டும் தான் சொல்லுவேன் நான். அது அவருடைய அந்த அதிமுக கட்சியின் தலைவருடைய அவர் நிலைப்பாடு. ஆனால் பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையா என்ன சொல்லியிருக்கணும், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்குமே தவிர இது முடிஞ்சவங்க போலான்னு சொல்றதே அது இங்கேயே ஒரு கால் அங்கேயே ஒரு காலுங்கிற மாதிரி அர்த்தம் தான். ஒரு டெஃபினட்டா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அவர். What is stand on this? அதாவது இன்னைக்கு ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பொறுத்த வரைக்கும் அந்த நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் எந்த தருணத்தில் நடக்குது, எதை எந்த நிகழ்வு நடந்து இப்போ அந்த கும்பாபிஷேகம் பண்றாங்க, இதெல்லாம் அவருக்கு தெரியாம கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது போறவங்க போலாம், இல்லைன்னா என்னால முடியல போகலன்னு சொல்றது வந்து இது சும்மா தட்டி, அதாவது ஒரு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா அது ஒரு நிலையா அவர் சரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னு நான் சொல்ல முடியும். நான்
அதாவது டெல்லியில் வந்து இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறதாகவும் அதை இடிக்கணும்னு சொல்லி அந்த டெல்லி கார்பரேஷன்ல வந்து அதை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இப்போ அது ஒரு இஷ்யூவாக இருக்குது. இப்போ இது மாதிரியான பாஜகவோட செயல் திட்டம் ஒவ்வொன்றாக வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு மதிமுக தரப்புல இருந்து என்ன மாதிரியான எதிர்வினைகள்?
இல்லை, நீங்க சொல்ற ஒரு இந்த பர்டிகுலர் கொஸ்டின் நான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆக்கிரமிப்புகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 கோயிலை கட்டியோ இல்லாட்டி ஒரு மசூதியை கட்டியோ இல்லாட்டி அந்த இடத்துல ஏதோ இந்த மாதிரி பண்ணி அவங்க ஆக்கிரமிப்புகள் பண்றாங்க. அது நாடு முழுவதும் நீங்கள் மதுரையிலேருந்து நீங்கள் திருச்சி, மெட்ராஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அது வந்து நீங்கள் அது மசூதியாக இருந்தாலும் சரி கோயிலாக இருந்தாலும் சரி ஆக்கிரமிப்பு பேரில் அது இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அது அகற்றப்பட வேண்டும். அது எந்த கடவுளும் அதை வந்து மறுக்க போகிறது கிடையாது. அது நான் வந்து அதில் நான் மாற்று கருத்து கிடையாது.
சார், தேர்தல் வரப்போகுது. இந்த கூட்டணி நிலைப்பாடு, உங்களுடைய இது முன்னேற்றம்லாம் எப்படி சார் இருக்கு? அதை பற்றி சொல்லுங்க.
கூட்டணி நிலைப்பாடு அதுதான், புதுசாக அது மாற்றம் கிடையாது. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த இந்தியா கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இனியும் உங்களுடைய பத்திரிகையாளர்களுடைய கேள்வி என்னன்னா, ஏதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த மாதிரி எந்த பேச்சுவார்த்தை இனியும் தொடங்கலை. கண்டிப்பாக இந்த பொங்கல் முடிஞ்சு அது மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களோட பத்திரிகை நண்பர்கள் என்ன நாங்களோட நிலைப்பாடு சொல்லுவோம்.
அதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, தொண்டர்கள் விருப்பப்பட்டால் நான் எம்பியா நின்று வெற்றி பெறேன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு உண்டான பணிகள் ஆரம்பிச்சாச்சா?
இல்லை, அது நான் நிற்கிறது வேலை பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மதிமுகவின் பங்களிப்பு இருக்கும். குறிப்பாக இந்தியா கூட்டணியில் வந்து இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியின் வேட்பாளர்கள் அவங்க வெற்றி பெறுவதற்கு மதிமுக பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்களில் வந்து நாங்கள் அந்த நாடாளுமன்ற அந்த செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தியிருக்கிறோம். நாங்கள் அந்த கூட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டிஸு, பூத் ஏஜென்ட்ஸ் அப்பாயின்ட் பண்ணுறது, அதே மாதிரி எங்களுடைய இந்த தேர்தலுக்கு உண்டான நிதி அதையும் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அதுக்கு ஒரு டார்கெட் வச்சு மாவட்ட செயலாளர்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த இவ்வளவு தூரம் நாங்கள் நிதி நாங்கள் திரட்டுவோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி செயல்படணும், தேர்தல் அந்த யுக்திகள் எப்படி என்னவா இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத நாங்கள் எங்கள் கட்சியில் பேசியிருக்கோம். அதனால் வந்து நான் நிற்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கிடையாது. முக்கியம் என்னென்னா வருகின்ற தேர்தலில் நம்முடைய மதிமுகவின் பங்களிப்பு இந்தியா கூட்டணியில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.